இன்றைய வசனம் சங்கீதம் 145:18. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட பிரியமானவர்களே, நாம் உண்மையாய் நாம் கர்த்தரை தேடும் பொழுது நாம் யாரா இருந்தாலும் கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் வந்து விடுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய முழு இருதயத்தோடு உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக அப்படின்னு சொல்லி நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். அப்படியானால் இன்றைக்கு நாம் முழு இருதயத்தோட, இயேசப்பா நீங்க தான் எனக்கு இந்த காரியத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தரணும், இந்த காரியத்துல நீங்க எனக்கு ஒரு அற்புதம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம உண்மையாய் நம்முடைய உள்ளத்தை பார்க்கிற தேவன் அல்லவா, நம்முடைய முழு இருதயத்தோட நாம் கர்த்தரிடத்துல ஜெபிக்க நாம் பழகி கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, உண்மையாய் கர்த்தர் எனக்கு இந்த விஷயத்துல நிச்சயம் உதவி செய்வார், கர்த்தர் இந்த காரியத்திலிருந்து எனக்கு ஜெயம் தருவார், கர்த்தர் இந்த காரியத்துல ஒரு பெரிய விடுதலை தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உண்மையான தேவனாகிய கர்த்தரிடத்துல நான் பேச போறேன். உண்மையான தேவன், மெய்யான தேவன் இயேசு கிறிஸ்து, உண்மையான தேவன் இயேசு கிறிஸ்து. நான் அவரிடத்துல பேச போறேன், அவரிடத்துல நான் ஜெபிக்க போறேன். இன்னைக்கு நான் என்னென்ன காரியங்களுக்காக நான் விண்ணப்பம் பண்றேனோ, இயேசப்பாவிடத்துல நான் ஜெபிக்கிறேனோ, கேட்கிறேனோ, அவைகள் எல்லாவற்றிற்கும் உண்மையுள்ள தேவன் எனக்கு பதில் தருவார், ஒரு பெரிய அற்புதத்தை எனக்கு செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம கேட்கும்போது நிச்சயமாய் நாம் எந்த காரியத்திலே நாம் கேட்கிறோமோ அந்த காரியத்திலே கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்படியாக நம்முடைய தேவன் அன்புள்ள தகப்பன். பிரியமானவர்களே, அவர் நம்முடைய தேவனாகிய உபாகமம் 4வது அதிகாரத்துல கூட நாம் பார்ப்போமானால் 7வது வசனத்துல நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதி எது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வசனத்துல பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்படியானால் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தேவனாகிய கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நம்முடைய தேவன் நம் எப்போதெல்லாம் நாம் கூப்பிடுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய அருகாமையிலே அவர் வந்து விடுகிறார். பிரியமானவர்களே, என்னுடைய பிள்ளை என்ன என்னிடத்துல கேட்கறதற்கு ஆயத்தமா இருக்கிறது, என்னுடைய பிள்ளையுடைய உள்ளம் எப்படிப்பட்ட நிலையிலோடு என்னிடத்துல ஜெபத்தை பண்றதுக்காக விண்ணப்பிக்கிறதற்காக என்னுடைய சமூகத்துல என் பிள்ளை வந்திருக்கிறது அப்படின்றத நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறார் அல்லவா. அவர் நம்முடைய உள்ளத்தை பார்த்து நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பதற்காக நம்முடைய நம் அருகிலே அவர் வந்து விடுகிறார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு எவ்வளோ நாம் பெற்றிருக்கிற நாம் வந்து எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் உள்ளவர்களாக நாம் இருக்கிறோம். எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் கூட அத்தனை தெய்வங்களும் நமக்கு அருகாமையிலே வந்து நமக்கு பதில் கொடுப்பதில்லை, நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்கிறதும் இல்லை. நாம் அருகாமையிலே வந்து அவருடைய பிரசன்னத்தை உணரும்படியாக எந்த ஒரு தெய்வம் கூட இப்படிப்பட்டதான தெய்வமாக இருக்கவில்லை பிரியமானவர்களே. ஆனால் ஜீவனுள்ள தேவன், உயிருள்ள தேவன், மெய்யான தேவனாகிய நம்முடைய கர்த்தர் நாம் ஜெபிக்கும் பொழுது நமக்கு அருகாமையிலே வந்து விடுகிறார் பிரியமானவர்களே. நாம் சமீபத்திலே வந்து விடுகிறார். என் பிள்ளை என்னிடத்துல என்ன கேக்குது, என் பிள்ளைக்கு நான் பதில் கொடுக்கணும், என் பிள்ளைக்கு நான் அற்புதங்களை செய்யணும், என் பிள்ளையோட நான் பேசணும் அப்படின்னு சொல்லி நாம் அருகாமையிலே வந்து விடுகிறார் பிரியமானவர்களே. நாம் இன்றைக்கு கூட நாம் முழு இருதயத்தோடு நாம் கர்த்தரிடத்துல அன்பு கூறும்போது, உண்மையாய் நம்ம அவரிடத்துல அன்பு கூறும்போது, நாம் முழு இருதயத்தோடு அவரை தேடும்போது கர்த்தர் நிச்சயமாக நீங்கள் என்ன ஜெபம் பண்ணுகிறீங்களோ உங்க பாரத்தோடு, வேதனையோட, கண்ணீரோட, ஒருவேளை சந்தோஷத்தோடு கூட, ஏசப்பா நான் உண்மையாய் உம்மிடத்துல நான் வந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில நீங்க எத்தனையோ நன்மைகளை நீங்க எனக்கு நீங்க செஞ்சிருக்கிறீங்களப்பா, உமக்கு நன்றி செலுத்தும்படியா உண்மையுள்ள இருதயத்தோடு முழு பலத்தோடு உம்மிடத்துல நான் அன்பு செலுத்த வந்திருக்கிறேன், உமக்கு நான் நன்றி செலுத்த வந்திருக்கிறேன்ப்பான்னு நீங்க சொல்லுங்க பிரியமானவர்களே. அப்படியாக நீங்கள் செய்யும்போது கர்த்தர் உங்களை நிமித்தம் சந்தோஷப்படுகிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. நிச்சயமாக நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் அருகாமையிலே வந்து விடுவார், உங்களுக்கு சமீபமாக வந்து விடுவார் பிரியமானவர்களே. உங்களுடைய குறைகளை எல்லாம் நிச்சயமாக கர்த்தர் நிறைவேற்றுவார் பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிறார். நீங்கள் மனிதர்களை சார்ந்து அல்ல, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த தேவையோ, உங்களுக்கு எந்த ஒரு சந்தோஷமோ, உங்களுக்கு ஏதோ ஒரு பொருளோ கர்த்தர் வாங்கி கொடுத்திருக்கிறாரோ, அதையெல்லாம் நீங்க கர்த்தருடைய பாதத்துல நீங்க அவருக்கு நன்றி சொல்லுங்க. நீங்க நன்றி சொல்றதை கூட கர்த்தர் அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு அவர் அவ்வளோ பிரியப்படுகிற தேவன் பிரியமானவர்களே. அவர் அன்புள்ள ஒரு தகப்பனாக இருக்கிறார். நீங்கள் பழகி பார்த்தால் தெரியும் அவர் எவ்வளவு அன்புள்ள தகப்பனாக இருக்கிறார் என்று சொல்லி. நீங்க பழகி பார்க்கும் பொழுது, அவரோடு கூட பேசும்போதுதான் அவருடைய அன்பு என்னதென்று சொல்லி நீங்கள் அறிந்து கொள்ள முடியும் பிரியமானவர்களே. அவ்வளோ அன்புள்ள ஒரு தகப்பன் நாம் கூப்பிடும் பொழுது நம் அருகாமையிலே வந்து விடுகிறார், நமக்கு சமீபமாய் வந்து விடுகிறார். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறார் பிரியமானவர்களே. வேற எந்த ஒரு ஜாதிக்கும் இப்படி இல்லை, எந்த ஒரு தெய்வத்தை வணங்குகிறவர்களுக்கும் இப்படிப்பட்ட பாக்கியம் இல்லை. ஆனால் உண்மையாக நம்மை தேடும் பொழுது, உண்மையாக நம் கர்த்தரை தேடும் பொழுது நமக்கு அருகாமையிலே வந்து நமக்கு பதில் கொடுத்து நம்மை சந்தோஷப்படுத்தி, நம்மளை சமாதானப்படுத்தி, நம்மளை விடுவித்து, இக்கட்டுகளுக்கும் தீமைகளுக்கும் விடுவித்து நம்மளை காக்கிற தேவன் நம் அருகாமையிலே இருக்கிறார், நமக்கு சமீபமாய் இருக்கிறார் பிரியமானவர்களே. நீங்களும் உண்மையுள்ள இருதயத்தோடு நீங்க கர்த்தரிடத்துல கேளுங்க, ஜெபிங்க. உங்களுடைய என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அதை கர்த்தரிடத்துல பகிர்ந்து கொள்ளுங்க. தகப்பனிடத்துல பிள்ளை பேசுவது போல நீங்களும் பேசுங்க, ஏசப்பா இடத்துல பேசுங்க. அவர் கேட்கிற தேவனாக இருக்கிறார். அவர் எங்கேயோ இல்ல பிரியமானவர்களே, உங்க அருகாமையிலே வந்து விடுவார். என் பிள்ளை எவ்வளவோ ஜெபிப்பதற்கு என்னிடத்துல சந்தோஷமா முழங்கால் படிட்டு இருக்கிறதே, என் பிள்ளை என்ன கேக்குது அப்படின்னு சொல்லி அவர் அருகாமையிலே வந்து விடுவார். ஒருவேளை உங்க கண்கள் அதை பார்க்காம இருக்கலாம், ஆனா உங்க அருகாமையில தான் அவர் நிற்பார் பிரியமானவர்களே. உங்கள் அருகாமையில தான் அவர் நிற்பார். என் பிள்ளை என்னிடத்துல எப்படி கேக்குதுன்னு சொல்லி அவர் கவனித்துக் கொண்டே இருப்பார். நீங்க அவரை பிரியப்படுத்த பிரியப்படுத்த அவர் மிகவும் சந்தோஷப்பட்டு அவர் களி கூர்ந்தவராக உங்கள் அருகாமையிலே நிற்பார். உங்களுக்கு வேண்டிய தேவைகளை சந்தித்து உங்களை நடத்துவார், உங்களை சந்தோஷப்படுத்துவார், உங்களுக்கு பாதுகாப்பை கட்டளையிடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தை கரம் பிடித்து நடத்துவார். அவருடைய பிரசன்னத்தை நீங்க உண்மையா கூப்பிடுங்க, நிச்சயமாக அவருடைய பிரசன்னத்தை நீங்க உணர்வீங்க. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஏசப்பா. இந்த வேளையிலும் கூட உண்மையாய் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்தின்படியாக ஏசப்பா இந்த நாளிலும் கூட இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்பா, உம்மை நோக்கி யாரெல்லாம் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, அப்பா முழு மனதோடு அவர்கள் உம்மிடத்துல அன்பு செலுத்தி அவர்கள் என்னென்ன காரியங்களுக்காக உம்மிடத்துல கேட்கிறாங்களோ அந்த விண்ணப்பங்களுக்கெல்லாம் நீங்க பதில் கொடுத்து பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி. அவர்கள் அருகாமையிலே நீங்க கடந்து வர போறதற்காக நன்றி. அவர்கள் பாவங்கள், குறைவுகள், குற்றங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் நீங்க மன்னித்து இந்த பிள்ளைகளை நீங்க வாழ வைக்கிறதற்காக நன்றி. அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீங்க சந்திக்கிறதற்காக நன்றி ஏசப்பா. நீங்க அருகாமையில் அந்த பிள்ளைகளுக்கு அருகாமையில அவர்கள் நீங்கள் ஏசப்பா நீங்க வருகிறத அந்த பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள, உங்க பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள ஏசப்பா அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை தாங்க அப்பா. உமக்கு நன்றி அப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை அப்பா அந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. அந்த ஆண்டவர் வல்லமை அவர்கள் காணட்டும் ஆண்டவரே. உம்முடைய உயிர்த்தெழுந்தலின் வல்லமை அவர்கள் உணரட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தை அந்த பிள்ளைகள் உணரட்டும் அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. நீங்க அருகாமையில் அந்த பிள்ளைகள் ஜெபிக்கும் போது அவர்கள் அருகாமையில் நீங்க வருகிறத இந்த பிள்ளைகள் உணரட்டும் ஆண்டவரே. உம்முடைய தொடுதலை அவர்கள் காணட்டும் ஆண்டவரே. அப்பா, அவர்களுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்படியாக நீங்க செய்கிறதற்காக நன்றி அப்பா. பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ ஆண்டவரே உம்முடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட பொழுது விடுதலையை பெற்றுக்கொண்டது போல இந்த வேளையிலும் உங்களுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய ஆண்டவரே உம்முடைய வஸ்திரத்தின் ஓரத்தை அவர்கள் தொட்டு ஆண்டவரே அப்பா உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்து ஆண்டவரே அவர்கள் விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக. சரீரத்திலும் ஆண்டவரே குடும்பத்திலும் நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்வார்களாக. அப்படியே செய்கிறதற்காக நன்றி. சத்துரு வெட்கப்பட்டு போறதுக்காக நன்றி ஏசப்பா. உம்முடைய கரத்திலே பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.